Rape and the murder of a postgraduate trainee doctor at the RG Kar Medical College and Hospital in Kolkata on August 9. ஒரு பெண் டாக்டருக்கு நடந்த ஒரு சம்பவம் இன்னைக்கு இந்தியா முழுக்க பேசப்பட்டிருக்கு. எவ்வளோ கனவோட இந்த டாக்டர் படிச்சிருப்பாங்க. நீட் முடிச்சு, யூஜி முடிச்சு, யூஜி முடித்த நிறைய டாக்டர்ஸ் கிட்ட நம்ம கேட்டு பார்த்தாலே தெரியும் பிஜி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எவ்வளோ கஷ்டம்னு. 10லேருந்து 15 புக்கை படித்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் பாஸ் பண்ணி பிஜியை கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க. பிஜி செகண்ட் இயர் படிச்சுட்டே நம்ம சீக்கிரமாகவே டாக்டர் ஆகிடுவோம், நிறைய பேரை காப்பாற்றிடுவோம் அப்படின்னு நினச்சி ஒரு பொண்ணு படிக்கிறாங்க. அதுவும் நல்லா படிக்கிற ஒரு பொண்ணு, எல்லார்கிட்டையும் நல்லா பழகுற ஒரு பொண்ணுக்கு நடந்த ஒரு சம்பவம் தான் இது. 9th August Thursday அன்னைக்கு பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் செமினார் ஹாலில் இருந்திருக்காங்க. நைட்டு எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு டின்னர் ஆர்டர் பண்ணி மூணு பேரும் சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டுட்டு மற்ற ரெண்டு பேரும் டியூட்டி போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இவங்க ஒருத்தவங்க மட்டும் கொஞ்ச நேரம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் படுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. நைட்டு 3 o'clock வரைக்கும் அவங்க படிச்சுட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க தூங்க போயிருக்காங்க அப்படின்றத அங்கே இருந்த சில பேர் பார்த்து சொல்லியிருக்காங்க. அங்கே வேலை செய்கிறவங்க அடுத்த நாள் காலையில் 7 மணி அளவில் செமினார் ஹாலுக்கு க்ளீன் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. அப்போது அந்த செமினார் ஹாலில் அரை நிர்வாணமாக ஒரு பெண் கிடந்ததை பார்த்துருக்காங்க. அது அங்கே செகண்ட் இயர் பிஜி படித்த பொண்ணுன்னு தெரிய வருது. அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு டாக்டர்ஸ் எல்லாமே வராங்க, போலீஸ் எல்லாமே வராங்க. வந்து எல்லா சிசிடிவி கேமராவையும் செக் பண்ணுறாங்க. யாரு இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணியிருப்பாங்க அப்படின்றத பார்க்கறதுக்காக வராங்க. ஏன்னா 1000க்கும் மேற்பட்ட பேஷண்ட் இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டலில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த சம்பவம் நடந்திருக்குன்னு பார்க்கும்போது ஒரு 6 மணி நேரம் கழிச்சு அவங்களுக்கு ஒரு தடயம் கிடைக்குது. கிழமை காலையில் சஞ்சய் ராய்னு ஒருத்தன் செமினார் ஹால்குள்ளே போகிறான். அவன் அதே ஹாஸ்பிட்டலில் சிவிக் வாலண்டியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அவன் சரியா விடிய காலையில் 4 மணி அளவில் செமினார் ஹால்குள்ளே போகிறான். 4:45க்கு வெளியே வந்திருக்கான் என்ற ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. அந்த செமினார் ஹாலில் பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணு பக்கத்தில் ஒரு ப்ளூடூத் ஹெட்செட் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த ப்ளூடூத் ஹெட்செட் யாருடையதுன்னு பார்த்தா சஞ்சய் ராய் செமினார் ஹால்குள்ளே வரும்போது ப்ளூடூத் ஹெட்செட்டோட போயிருக்கான். வெளியே வரும்போது ப்ளூடூத் ஹெட்செட் இல்லாமல் வெளியே வந்திருக்கான் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாமே சிசிடிவி கேமரா மூலமாக நமக்கு தெரிய வந்திருக்கு. நடந்ததுக்கு அப்புறம் சஞ்சய் ராய் அவனுக்கும் இந்த சம்பவத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாத மாதிரி கேஷுவலாக அவனோட ரூமில் போயிட்டு தூங்கியிருக்கான். அவனோட ட்ரெஸ்ஸை எல்லாம் வாஷ் பண்ணி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அவனுக்கும் இந்த சம்பவத்துக்கும் எந்த ஒரு விதமான சம்பந்தமும் இல்லாத மாதிரி கிரியேட் பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் போலீஸ் விசாரணையில் அவனோட ரூமை செக் பண்ணும்போது இது எல்லாம் தெரிய வந்திருக்கு. அவனோட ஷூவில் ரத்த கரை இருந்ததும் தெரிய வந்திருக்கு.
எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அவன் மேலே சந்தேகமே வராத மாதிரி அப்புறப்படுத்தின சஞ்சய் ராய் அவனோட ஷூல இருந்த இரத்த கரையை அப்புறப்படுத்த மறந்துட்டான். இரத்தக்கரையை எடுத்து சாம்பிள் டெஸ்ட் அனுப்பும்போது தான் தெரிய வருது பாதிக்கப்பட்ட பொண்ணோட இரத்தக்கரைன்னு. இதுக்கப்புறம் தான் இந்த விசாரணை இன்னும் சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. விசாரணை கடுமையாக நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அதை நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சஞ்சய் ராய் சொல்லியிருக்கான். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வெளியே வந்திருக்கு. அந்த ரிப்போர்ட்டை நம்ம பார்க்கும்போதே ரொம்பவே ஒரு கஷ்டமாக இருக்குது. நல்லா படித்து எல்லோரையும் காப்பாற்றணும் அப்படின்னு நினச்ச ஒரு டாக்டருக்கா இந்த நிலமை அப்படின்னு நினச்சி நம்மளை ரொம்ப கஷ்டப்பட வைக்குது. பொண்ணோட கண்ணுல இருந்து ரத்தம் வந்திருக்கு. விசாரணையில விசாரிச்சு பார்க்கும்போது இந்த பொண்ணுக்கு கண்ணாடி போடுற பழக்கம் இருந்திருக்கு. இந்த சஞ்சய் ராய் அந்த பொண்ணோட கண்ணாடியிலேயே ஒரு குத்து குத்தி இருக்கான். அந்த கண்ணாடி துண்டு கண்ணுல குத்தி ரத்தம் வந்திருக்கு. கண்ணுல இருந்து இந்த பொண்ணோட வாயில இருந்தும் ரத்தம் வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, உடம்புல உள்ள பல பாகங்கள்ல காயம் ஏற்பட்டிருக்கு. அந்த பொண்ணு ரேப் பண்ணப்பட்டிருக்கதாவும் தெரிய வந்திருக்கு. இல்லாம இந்த சஞ்சய் ராயோட பேக்ரவுண்ட் என்னன்னு செக் பண்ணி பார்க்கும்போது அவனுக்கு 33 வயசு ஆகுறதாவும் சிவிக் வாலண்டியரா இருக்கான்னு அவன் 12,000 சேலரி வாங்குறதாவும் சொல்றாங்க. இந்த விசாரணையில அவனோட மொபைல் ஃபோனை வாங்கி செக் பண்ணி பார்க்கும்போது அவனோட மொபைல்ல நிறைய ஆபாசமான படங்கள் இருந்ததாகவும் அது மட்டும் இல்லாம அவனோட பர்சனல் லைஃபை செக் பண்ணி பார்க்கும்போது அவனோட முதல் மனைவியை நிறைய அபியூஸ் பண்ணியிருக்கான்னு சொல்லியிருக்காங்க. அதனால அவங்க இவனை விட்டுட்டு போயிருக்கிறதாவும் சொல்றாங்க. இவனோட இரண்டாவது மனைவியையும் இவன் ரொம்பவே கொடூரப்படுத்தியிருக்கிறான் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவன் மூன்றாவது மனைவியோட வாழ்ந்துட்டு இருக்கிறதாவும் சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு சஞ்சய் ராய் தான் இந்த சம்பவத்தை பண்ணியிருக்கிறான். இவன் பாக்ஸிங்லையும் ட்ரைன் அப் ஆயிருக்கான். அதனால தான் இவனால இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ண முடிஞ்சிருக்கு. பட்ட பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ், கொல்கத்தாவில் ஒர்க் பண்ணுற டாக்டர்ஸ், நர்ஸ் எல்லாருமே எங்களுக்கு சேஃப்டி இல்லைன்னு எங்களால் ஒர்க் பண்ண முடியாதுன்னு சொல்லி போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய டாக்டர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ், காமன் மேன் எல்லாருமே வாய்ஸ் அவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, எங்களுக்கு ஜஸ்டிஸ் வேணும்னு சொல்லி. ஏன்னா குற்றவாளியை நான் தான் குற்றத்தை பண்ணேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டான். அதுக்கப்புறம் குற்றவாளிக்கு சீக்கிரமாகவே தண்டனை கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த சம்பவம் ஆல்மோஸ்ட் இந்தியாவில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு வாரமோ 10 நாளோ ஒரு மாசமோ அதுக்குள்ள தண்டனை கிடைக்கும் போது தான் எதிர்காலத்தில் யாருக்குமே இந்த மாதிரி ஒரு குற்றம் பண்ண தைரியம் வராது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன்.